Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று. ஒரு அருமையான வசனம். இது எந்த சூழ்நிலையில இது சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தா, ஆண்டவர் பவனி செல்ல ஒரு கழுதை குட்டியை கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய் அதை அவிழ்த்து கொண்டு வாருங்க. அப்போ அவங்க அதை ஏன் அவுக்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா கேட்டாங்கன்னா இதை சொல்லுங்க. அதற்கு அவர்கள், இது ஆண்டவருக்கு வேண்டும். அந்த கழுதையை நீங்க யோசித்து பாருங்க. கழுதை தான் இருக்கிறதுல எல்லாரும் கடைசியா வச்சிருப்பாங்க. திட்டும் போது கழுதை அப்படின்னு திட்டுவாங்க. கழுதை எதுக்குமே உதவாது. அந்த பொடி துணி சுமக்க அதுக்கு மட்டும்தான் கழுதை உதவும். கழுதையை ஒரு எல்லாராலையும் ரொம்ப போற்றப்பட்டப்பட்ட ஒரு மிருகம் அல்ல, எல்லாராலையும் தாழ்மையா எண்ணப்பட்ட அந்த மிருகத்தை ஆண்டவர் அதை பார்த்து சொல்றாங்க, நீ எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும். ஒருவேளை நீங்களும் நினைக்கலாம், என்னை யாரும் பார்க்க இல்லை, என்கிட்ட பேசுறதுக்கு யாரும் இல்லை, என் கூட யாரும் பழக யாரும் இல்லை, என்னை விசாரிப்பறதுக்கு யாரும் இல்லை, நான் ஒரு தாழ்மையான ஆள், எனக்குன்னு எதுவுமே இல்லை, என்னை ஒரு ஸ்டேட்டஸ் இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட எதுவுமே இல்லை, நீங்கள் படிப்பு இல்லை நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த காலை வேளையில சொல்லலாம், நீ தான் எனக்கு வேணும், நீ தான் எனக்கு வேணும். அந்த கழுதையை பார்த்து ஆண்டவர் சொன்னது போல உங்களை பார்த்து இந்த காலை வேளையில சொல்றாங்க, நீ தான் எனக்கு வேணும். நீங்க நினைக்கலாம் எனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறார். ஆண்டவர் உங்க வலது பாரிசத்துல இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க ஒன்னே ஒண்ணு செய்யணும், அப்பா நான் உங்களை விரும்புறேன், I love you Jesus அப்படின்னு சொல்லுங்க. அவர் உங்களோடு கூட இருப்பார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கின்றேன், அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கின்றேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே அப்பா, இந்த கழுதையை பார்த்து நீ எனக்கு வேணும்னு சொல்லி அந்த கழுதையில பவனி வந்தீங்களே, அதே போல நாங்களும் இருக்கோம்ப்பா. நீங்க எங்க மேல பவனி வாங்க, எங்களுக்குள்ள இருங்க, எங்களுக்குள்ள ஆட்கள் செய்யுங்கப்பா, நீங்க ஆளுகை செய்யுங்க, நீங்க வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.